நான் சில பேர் சொல்லுவாங்க, இப்படி செஞ்சால் மன அமைதி பெறும், அப்படி செஞ்சால் அமைதி பெறும்னா. வெங்காயம், கத்திரிக்காய் அதெல்லாம் எடுபடாரா? தனக்கு ஊமை இல்லாதான் தாழ்ச்சியந்தார் கல்லால் மனக்கவலை மாத்திரை. இது நம்ம முதல் தலைவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 2020, 2300 ஆண்டு, 2100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சில வருஷம் முன்னே முன்னே இருக்கலாம். அப்போ சொன்னால் அவன் சொன்னது, தனக்கு ஊமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்களான். நீ வணங்கக்கூடிய தலைவன் யமனை வென்றவன். யாரையும் விடலாம், எவனையும் விடலாம், ஆனால் யமனை வெல்ல முடியாது. தனக்கு ஒப்பும் இல்லாத தலைவன். நம்ம வந்து இப்போ நாம் வந்து நரகத்தை கிடக்கிறோம், அவன் சொர்க்கத்தை இருக்கிறான். தனக்கு உவமை இல்லாதவன் திருவடியை பட்டியலால் அன்றி ஒருவனுக்கு மனக்கவலை தீரான்னு சொன்ன முதல் தலைவன் வள்ளுவ பெருமான். அப்போ மனக்கவலை தீர்வது, மனக்கவலை பிரச்சனைகள், மனைவிக்கு நோய், பிள்ளைகள் படிக்கலை, பிரச்சனைகள், வீட்டு வீடு சொந்த வீடு இல்லை, இப்படி பல பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் உபாயம் என்னன்னு கேட்டான். வல்லவன் தான் சொன்னான், உனக்கு மேலான ஒருத்தன் இருக்கான்டா, உனக்கு மேலான ஒருத்தன் இருக்கிறான்டா, உனக்கு மேலான ஒருத்தன் இருக்கிறான். அவன் திருவடியை வணங்கி, ஐயா வறுமை தீர வேண்டும், நோய் தீர வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும், நீ தான் அருள் செய்யணும்னு கேட்டால் எதை கேட்டாலும் தருவாங்க அவங்க. ஆக கேட்பது கேட்க யார்கிட்ட கேட்கணும்னா அது முற்று பெற்ற முனிவனாக இருக்க வேண்டும். மகான் திருமலை தேவன், மகான் நந்தீசன், மகான் கரூர் முனிவன், மகான் போக மகரிஷி, மகான் ராமலிங்க சாமிகள், மகான் அருணகிரிநாதர், இப்பேற்பட்ட மாபெரும் ஞானிகளை வணங்கி கேட்க வேண்டியதை கேட்கும். என்ன கேட்க வேண்டும்? முதல் என் குடும்ப பிரச்சனை தீர வேண்டும், என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நிம்மதியாக வாழ வேண்டும், அருள் செய்கிறேன் என்று கேட்க வேண்டும். அப்போ கேட்க வேண்டியதை கேட்கணும். கேட்பதை கேட்டு பெற வேண்டியது பெறணும்னா அப்போ யார்கிட்ட கேட்கணும்? எதை கேட்டாலும் தரக்கூடியவர்கள், எதை கேட்டாலும் தருவார்கள், எதை கேட்டாலும் தரக்கூடிய வல்லமை உள்ளவன் ஆசான் அகத்தீசன் திருமண தேவன் அருணகிரிநாதன் போகமகரிஷி கரூர் முனிவன். இப்பேற்பட்ட ஞானிகளை கேட்க வேண்டும். அவரை கேட்டால் அனைத்தும் தருவார்கள், மனக்கவலை தீரும். இவன் இனம் புரியாமே போட்டு வாட்டிக்கிட்டு இருப்பான். இதுக்கெல்லாம் பயிற்சி இருக்குன்னா என்னையா வெங்காய பயிற்சி, பயிற்சி பெற்ற என்ன என்னைக்கிற உருப்பிட்டான், வலுவும் கேட்டான். தனக்கு ஊமை இல்லாதான் தாழ்ச்சியந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் எழுதிட்டான், தூக்கி அறிந்துட்டான், முடியவே முடியாதுட்டான்.